நேற்று ஈவினிங் பார்த்தீங்கன்னா நிச்சயதார்த்த ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டோம். என்னுடைய அத்தை, நாலாவது அத்தை, அப்பா கூட பிறந்தவங்க, அவங்களுடைய பொண்ணுக்கு, ரெண்டாவது பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்கேஜ்மெண்ட்டு ஹோட்டலில் தான் நடந்தது. ஹோட்டல் ஜாக், பெரியார் ரோடு, இங்கே தான் அங்கே இருக்குது. ஸோ அவர் ஊர்லேருந்து வந்தார். அப்படியே வந்து எங்களை பிக்கப் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். பொண்ணோட பேர் விக்னேஸ்வரி, பையனோட பேர் கண்ணனுங்க. நாங்கள் கொஞ்சம் பிஃபோராக போயிட்டோம். 6:07ன்னு சொன்னாங்க. ஆனால் 6:30க்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆச்சு நிச்சயதார்த்த ஃபங்க்ஷன். ஐயர்லாம் வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தார். அப்படியே எல்லாரையும் ஒரு வியூ எடுத்தேன். Welcome drinks கொடுத்தாங்க, அதுவும் குடிச்சிட்டு அப்படியே வெளியே போனோம். வெளியே போனால் பார்த்தீங்கன்னா சூப்பு, இன்னும் வந்து ப்ரெட்டு, ஸ்வீட் ப்ரெட் மாதிரி இருந்துச்சு. இன்னும் என்னமோ கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் சாப்பிடல, ஜஸ்ட் அப்படியே வீடியோ மட்டும் எடுத்தேன். எல்லாரையும் எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இவங்க தான் எங்கள் அத்தை, இவங்க பொண்ணுக்கு தான் நிச்சயதார்த்தம். வரிசெல்லாம் வைக்க ரெடி பண்ணிட்டாங்க. நானும் அக்கா தங்கச்சி 3 பேரும் வந்து ஒன்றா உட்காந்துட்டு இருந்தோம். நான் கட்டியிருக்க இந்த சாரீ வந்து என்னோடய சின்ன தம்பி, கடைசி தம்பியோட கல்யாணத்துக்கு வந்து சித்தப்பா வீட்டில் எடுத்து கொடுத்தது. இவங்க தான் அத்தை, அவங்க பெரிய பொண்ணு. அம்மா விளக்கேற்றி ஸ்டார்ட் பண்ணாங்க.